நண்பர்கள், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பு முருங்கைக்காய் சாம்பார் தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம அவுட்டோரில் தான் செய்ய போகிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம எதுவுமே அரைச்சி யூஸ் பண்ண முடியாது. நாம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து எல்லாமே வந்து இடித்து தான் யூஸ் பண்ணுவோம். நமக்கு வந்து வீட்டில் செய்கிற மாதிரியா இருந்தால் நீங்கள் வந்து அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம் எதாக இருந்தாலும். இந்த ரெசிபியில் நம்ம சொல்லக்கூடிய பொருள்கள் மட்டும் இருந்தால் போதும். இதுக்கு வந்து அளவுகள் வந்து அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ப நம்ம மாறுபடுத்திக்கலாம். இது வந்து ஒரே மாதிரியான அளவு வந்து கண்டிப்பாக யாராலையும் யூஸ் பண்ண முடியாது. அதனால் வந்து அளவுகள் நம்ம வந்து எங்கேயுமே குறிப்பிட்டிருக்க மாட்டோம். அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அளவுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன மாற்றிக்கலாம். அடுத்தது நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த டிஷ் எப்படி மேக் பண்ணலாம் அப்படிங்கிறது தொடர்ந்து வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: புழுங்கல் அரிசி, தண்ணீர், துவரம்பருப்பு, கடலை எண்ணெய், உப்பு, கல்லுப்பு மற்றும் தூளுப்பு, மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள், சாம்பார் பொடி, கொத்தமல்லி தூள், முருங்கைக்காய், கடுகு, தேங்காய் அதாவது நெத்து தேங்காய் அதாவது நல்லா முத்தின தேங்காய், தக்காளி பழம், இஞ்சி, பூண்டு, பெரிய வெங்காயம் அதாவது கறி வெங்காயம், வரமிளகாய் அதாவது காய்ந்த மிளகாய், கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை. இந்த டிஷ் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வாங்க செய்முறையோடு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நமக்கு தேவையான அரிசியை நம்ம அளந்து எடுத்துக்கலாம். அந்த அரிசியை வந்து நம்ம களைஞ்சி நல்லா ஊற வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு குக்கரில் நமக்கு தேவையான அளவு துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். அதை களைஞ்சிட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம். அது கூடயே நமக்கு தேவையான அளவு தக்காளி எடுத்துக்கலாம். அதை வந்து ஒரு அளவுக்கு பெரிய பெரிய பீஸாக நம்ம கட் பண்ணி அதிலே ஆட் பண்ணிக்கலாம்.
இதிலே பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு இஞ்சி மற்றும் பூண்டை வந்து க்ளீன் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததான் நம்ம தேவையான அளவுக்கு பெரிய வெங்காயத்தை எடுத்துக்கலாம். அதை வந்து ஒரு மீடியமான சைஸில் கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதனுடைய பார்த்திங்கன்னா சீரகம் மற்றும் மிளகு இந்த வெங்காயத்தோட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி தேவையில்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து ஆட் பண்ணாத கூட விட்டுறலாம். இதோட பார்த்திங்கன்னா சிறிதளவு மஞ்சத்தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து கடலை எண்ணெய் இதோட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது அந்த குக்கர் வந்து மூடி போட்டு விசில் போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் வச்சு ஒரு ஆறு விசில் இல்லைன்னா ஏழு விசில் வரலும் நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த குக்கரோடைய லோடு குறையிறதுக்குள்ளார பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே அரிசி வந்து களைஞ்சி ஊற வச்சுருப்போம். அது வந்து எவ்வளோ எடுத்தோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு பங்கு தண்ணி எடுத்து நம்ம குக்கரில் வச்சு மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வர அளவில் வெயிட் பண்ணி அதையும் நம்ம கீழே இறக்கி வச்சிடலாம். குக்கரோடைய விசில் லோடு குறைஞ்சோடனே பார்த்திங்கன்னா நம்ம வந்து பருப்பை வந்து ஒரு மிக்சியில் போட்டு ஓரளவுக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் அந்த கண்டிஷனில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ நம்ம வந்து அவுட்டோரில் இருக்கிறதுனால அது மாதிரி செய்ய முடியாது. அப்படின்றதாக நம்ம என்ன பண்ணுறோம்னா நம்ம நவீன இயந்திரத்தில் போட்டு அதை லைட்டாக இடித்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இல்லைன்னா சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து நம்ம அதை நைஸாக மச்சிக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ்வில் நம்ம ஒரு கடாயை வச்சுக்கலாம். அது லைட்டாக சூடாகணுன்னு பார்த்திங்கன்னா தேவையான அளவு கல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கல்லெண்ணெய் வந்து ஓரளவுக்கு நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு கடுகு சேர்த்து நல்லா வெடித்து பொரிஞ்சு வர அளவுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டவ்வை ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கருவேப்பிலை மற்றும் வரமிளகாய் வந்து அதோடு சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலையும் வரமிளகாயும் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காயை அதோடு ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் வந்து ரொம்ப நீள நீளமாக கட் பண்ணாத ஓரளவுக்கு மீடியம் சைஸில் கட் பண்ணிங்க. காய் ஓரளவுக்கு லைட்டாக சூடாகணுன்னே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டம்ளர் அப்படிங்கிற மாதிரி நம்ம தண்ணி வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆட் பண்ண தண்ணி லைட்டாக சூடேறி ஒரு முட்டை கொதி கண்டிஷனுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அதோட வந்து லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாத நமக்கு தேவைன்னா எலுமிச்சை மரம் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் தேவை இல்லை அப்படின்னா நம்ம எதுவும் சேர்க்காத அப்படி நம்ம லைட்டாக வேக விடலாம் காயை. அடுத்ததாக லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடயே பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் ஓரளவுக்கு நல்லா எயிட்டி பர்சன்ட் வேகிற வரலும் நாம் ஒரு மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதி விடலாம். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பருப்பையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதோடு சேர்த்து நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு பிளேட்டு போட்டு நம்ம வானிலை மூடிடலாம். மூடிட்டு காய் நல்லா வேகிற வரையிலும் நம்ம நல்லா கொதிக்க விடலாம். இடையில் ஒரு டைம் லைட்டாக ஓப்பன் பண்ணி நமக்கு தேவையான அளவு உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு திரும்ப கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம பிளேட் ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்தளவு தான் நல்லா கொதி வந்து காய் கிட்டத்தட்ட வெந்திருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில் வரலும் நம்ம நல்லா ஓரளவுக்கு வேக விடலாம். இந்த கண்டிஷன் காய் வெந்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சாம்பார் பொடி, குழம்பு மிளகாய் தூள், தேவையான மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கண்டிப்பாக வேண்டாம். அதோட வந்து கொத்தமல்லி தூள் இதெல்லாம் ஆட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வேக விடலாம். இதற்கிடையில் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு தேங்காய் வந்து திருவி தேங்காய் பூ எடுத்துக்கலாம்.
இந்த கண்டிஷன் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம திருவி வச்சுருக்கிற தேங்காய் பூவை இதோட ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பூ நல்லா கிளறி விட்டு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் வந்து நல்லா ஓரளவுக்கு வேக விடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தேவையான கொத்தமல்லி புதினா போட்டு நம்ம இறக்கிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு சூடு ஓரளவுக்கு குறைஞ்சி நம்ம சாப்பிட்ற கண்டிஷன் வந்துடும். இப்போ ஒரு பிளேட் எடுத்து நம்ம சாப்பாடும் நம்ம சாம்பாரையும் சேர்த்து சாப்பிட வேண்டியது தான் பாக்கி. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம்.